வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். தொகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். உடனடி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. மூலகுளம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா, ஏராளமானோர் பங்கேற்பு. ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற ராணுவ வீரர்களுக்கு மரியாதை. பாஜக சார்பில் மூவர்ண கொடியேந்தி பேரணி. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சலவையாளர் நகர் பகுதியில் பொதுமக்களிடம் குறைகேட்பு கூட்டம் நடத்தி துறை சார்ந்த அதிகாரிகளிடம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை பிரச்சினைகள், பொதுமக்களுக்கு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் உள்ளிட்டவற்றை அரசு அதிகாரிகளிடம் கூறி தொடர்ந்து அனைத்து அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட சலவையாளர் நகர் பகுதியில் பொதுமக்களுடன் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் அப்பகுதியை சார்ந்த மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்தனர். உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளை அழைத்து பேசி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் உத்தரவிட்டார். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பகுதிக்கு தேவையான உதவிகளை செய்திருக்கிறோம், தேவையான அடிப்படை வசதிகளை செய்திருக்கிறோம். எப்போதுமே உங்களுக்கு நான் வந்து பேச்சில் சொல்ற ஆள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் என்னால என்ன முடியுமோ அதை தான் நான் சொல்லுவேன். நான் வந்து போலி வாக்குறுதிலாம் எப்போதுமே நான் கொடுத்தது கிடையாது. அதனால உங்களுக்கு தேவையானதை இப்ப கூட நீங்க வந்து என்னென்னு எல்லார்கிட்டையும் மைக் கொடுக்குறோம், நீங்க உங்களோட குறைகளை சொல்லுங்க. இல்ல இல்ல சரி, நாளைக்கு நாளைக்கு அது யாருன்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எல்லா ஏரியா ஜேஇ எல்லாம் வர சொல்லியிருக்கிறோம். நான் நான் பேசுறேன்.
புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் விடுபட்ட பகுதிகளான அரவிந்தர் நகர் மற்றும் முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள சாலை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது.
புதுச்சேரி முருங்கம்பாக்கத்தில் விடுபட்ட பகுதிகளான அரவிந்த் நகர் மற்றும் முருங்கம்பாக்கம் பகுதியில் உள்ள சாலைகளை மறுசீரமைப்பு செய்து மேம்படுத்தும் பணிக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி எழுபது லட்சம் ரூபாய்க்கு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தின் மூலம் முருங்கம்பாக்கத்தில் விடுபட்ட பகுதிகளான அரவிந்தன் நகர் மற்றும் பழைய முருங்கம்பாக்கம் பகுதிகளைச் சேர்ந்த சுமார் மூன்றாயிரம் மக்கள் பயனடைவர். இவ்விழாவின் போது தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் கஜலட்சுமி, உதவி பொறியாளர் சுந்தரி, இளநிலை பொறியாளர் தணிகைவேல் மற்றும் தேவி, பாரதி, ஒப்பந்ததாரர் கேசவராமன் இவர்களுடன் பொதுமக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர்.
புதுச்சேரி சாந்தி நகரில் இயங்கி வரும் அன்பாலயா மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் அறுபது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
புதுச்சேரி சாந்தி நகரில் இயங்கி வரும் அன்பாலயா மேல்நிலை பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பத்தாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் அறுபது சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். நல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளியின் தாளாளர் அன்பழகன் வாழ்த்தினார். முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பித்தார். மேலும் இத்தேர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களையும் அவர் பாராட்டினார். மேலும் மாணவர்களின் மேல் படிப்பிற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி சிறப்பித்தார். இதுகுறித்து பள்ளியின் தாளாளர் அன்பழகன் கூறுகையில், நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுக்கும் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் முறையில் இங்கு சிறப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது எனவும், பனிரெண்டாம் வகுப்பு முடிக்கும் மாணவர்களுக்கு உயர் படிப்புகளுக்கு சிறந்த நல்வழி காட்டுதல் வழங்கப்படுகிறது எனவும், பிற பள்ளிகளில் நன்கு படிக்கவில்லை என்று கைவிடப்படும் மாணவர்களுக்கு இங்கு தனி கவனம் எடுத்து அவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க எங்கள் பள்ளி உறுதுணையாக இருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
தம்பி கொஞ்சம் உண்டு என்ன அனுப்பிச்சோம் அனுப்பிச்சோம் ஆ அப்படியே அப்படியே. Thank you sir, thank you.
எங்கள் டீச்சர்ஸ் பையன் வரல போல இருக்குது, அவன் மட்டும் இதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மார்க்கும் வாங்கியிருக்காங்க, எல்லாமே அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். அவங்கள வந்து சிறப்பான வகையில் உயர்கல்வியை படிக்க வச்சு கல்லூரிக்கு அனுப்புறதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப குறைச்சலான ப பிள்ளைங்க வந்து ஒரு ஒரு கிளாஸ்லையும் நாங்கள் வச்சுருக்கிறதுனால தனி சிறப்பு கவனம் செலுத்தி பண்ணுறோம். அதே மாதிரி டென்த்தில் வந்து வெளியிலேருந்து கொடுக்குற ரொம்ப கம்மியான மார்க்கில் வர்ற பிள்ளைங்களெல்லாம் கூட நல்ல மார்க் எடுத்து நாங்கள் ப்ளஸ் டூவில் வந்து பாஸ் பண்ணி வைக்கிறதுக்கும்.
புதுச்சேரி மூலகுளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் உள்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் மூலக்குளத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தன. இதனையொட்டி நேற்று முன்தினம் கோவிலில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, முதலாம் கால யாகசாலை பூஜை, இரண்டாம் கால மற்றும் மூன்றாம் கால யாகசால பூஜை நடத்தப்பட்டது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் கோபுரத்தில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் மற்றும் சுவாமிகளுக்கு ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக நீர் பொதுமக்களுக்கு தெளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், சமூக சேவகர் சசிபாலன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசாமி, அமமுக மக்கள் முன்னேற்ற கழக மாநில இணை செயலாளர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு முத்துமாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on.
Degree courses B S c Medical Laboratory Technology, B S c Dialysis Technology, B S c Optometry Technology, B S c Radiology Medical Imaging Technology, B S c Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். நூறு சதவீதம் அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம் நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் ஏழு, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact eight double two zero nine three one eight four six.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி திலாசுப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருத்தேரோட்ட பிரம்மோற்சவ விழா நடைபெற்றது.
ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் அர்ஜுன பெருமாள் திருக்கல்யாண வைபவம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராசா பாஞ்சாலி அம்மன் திருக்கோவிலில் மாலையிடு விழா தலைவர் திலசை திலகம் அருள்மிகு வாசுதேவ கண்ணபிரான் அவர்கள் தலைமையில் புதுச்சேரி முதலமைச்சர் நா ரங்கசுவாமி அவர்கள் முன்னிலையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம், திருக்கோயில் அறங்காவல் குழுவினர், மாலையிடு உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள், வெளியூர் விருந்தினர்கள் ஆகியோர் திரளாக பங்கேற்றார்கள். நிகழ்ச்சியில் மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு திருமஞ்சனம் உடன் பிரசாதம் விநியோகம் செய்யப்பட்டது. பாஞ்சாலி சுயம்வரத்தில் அர்ஜுன பெருமாள் வில் வளைத்தல் நடைபெற்றது.
திருத்தேருக்கு கலசம் மற்றும் குடை நிலை நிறுத்துதல் இடம்பெற்றது. அர்ஜுன பெருமானுக்கும் பாஞ்சாலி அம்மனுக்கும் விசேஷராக தாளங்களுடன் மாலை மாற்றுதல் இடம்பெற்றது. தொடர்ந்து திருமாங்கல்ய தாரணம் இடம்பெற்றது. விழாவில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கு அறுசுவை உணவு விருந்தும் வழங்கப்பட்டது. விழாவில் விநாயகர் பூ பிரபையிலும் கண்ணபிரான் கருட சேவை வாகனத்துடன் திருமண திவ்ய தம்பதிகள் பூப்பல்லக்கில் மின் விளக்கு அலங்காரத்துடன் விசேஷ மேள தாளங்களுடன் திருவீதி உலா இடம்பெற்றது.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேலு பிறந்தநாள் விழாவையொட்டி ஆயிரம் பெண்களுக்கு தள்ளுவண்டி, தையல் இயந்திரம், புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டியும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி கதிர்காமம் தொகுதியில் தொகுதி கழக செயலாளர் வடிவேல் பிறந்தநாள் விழாவையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. வழுதாவூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆயிரம் மகளிருக்கு தையல் இயந்திரம், நடைபாதை வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் சமபந்தி விருந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழகம் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இங்க பாருங்க.
கேமரா மட்டும் மேலே தூக்காதீங்க. வெயிட் பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா.
அண்ணா இங்க பாருங்க.
வெயிட் பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா. ஓகே.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிகளுக்காக சொந்த செலவில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாய் நன்கொடையாக கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. ஆலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் திருப்பணிகளுக்காக சொந்த செலவில் இரண்டு லட்சம் ரூபாய் நன்கொடையாக கோவில் நிர்வாகத்திடம் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி பாஜக சார்பில் மூவர்ண கொடி ஏந்தி பேரணி. பாஜக மாநில தலைவர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு.
ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற ராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தும் வகையில் புதுச்சேரி பாஜக சார்பில் மூவர்ண கொடியேந்தி பேரணி நடைபெற்றது. அண்ணா சாலையிலிருந்து தேசிய கொடியை ஏந்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அண்ணா சாலை வழியாக எஸ் வி பட்டேல் சாலை வரை பேரணி சென்றனர். பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில தலைவருமான செல்வ கணபதி, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள், பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பேரணியில் பங்கேற்றனர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலய திருப்பணிகளுக்காக சொந்த செலவில் இருந்து ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையாக கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் திருப்பணிகளுக்காக தனது சொந்த செலவில் ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையாக கோவில் நிர்வாகத்திடம் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி ஊசுடு அகரம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு பெற்றுள்ளது.
புதுச்சேரி ஊசுடு அகரம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் லோகேஸ்வரி தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதமும், சஞ்சய் தொண்ணூத்தி இரண்டு சதவீதமும், தினேஷ் ராம் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தருண்குமார் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதமும், சாந்தநாயகி தொண்ணூத்தி இரண்டு புள்ளி நான்கு சதவீதமும், பிரியதர்ஷினி எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று முதல் மூன்று இடங்களை பெற்றனர். இந்த மகத்தான வெற்றியை கொண்டாடும் விதமாக சாதனை புரிந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் பாராட்டப்பட்டனர். பள்ளியின் நிறுவனர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் அவர்கள் மாணவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இனிப்புகளை வழங்கி பாராட்டுகளையும் ஆசியையும் வழங்கினர். பள்ளியின் தாளாளர் டாக்டர் சந்தான கிருஷ்ணன், முதல்வர் சாந்தி ஜெயசுந்தர் மற்றும் ஆசிரியர்களும் வெகுவாக பாராட்டினர்.
புதுச்சேரி தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாம் ஆண்டு விழா கடற்கரை காந்தி திடல் அருகே நடைபெற்றது.
புதுச்சேரி தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாவது ஆண்டு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் காலை மருத்துவ முகாம் நடைபெற்றது. பின்பு வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்மோர் வழங்கப்பட்டது மற்றும் துப்புரவு பணியாளர்கள் இயலாதவர்களுக்கு வடை பாயாசத்துடன் உணவு, காலணிகள், புடவை, நடமாடும் கடை என அனைத்தும் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, திமுக முத்தியால்பேட்டை தொகுதி பிரபாகரன், உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர், புதுச்சேரி யூனியன் தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ், ஒருங்கிணைப்பாளர் டி வி நகர் ராஜா, பொதுச் செயலாளர் செல்வகுமார், தமிழர் களம் அழகர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நேருஜான் மற்றும் லாகோகிராம் பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக செயல்பட்ட மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் தலைவர் அருண் தலைமையிலான கடற்கரை சிறு வியாபாரிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு விழாவினை சிறப்பு செய்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். உடனடி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. மூலகுளம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா ஏராளமானோர் பங்கேற்பு. ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற ராணுவ வீரர்களுக்கு மரியாதை. பாஜக சார்பில் மூவர்ண கொடியேந்தி பேரணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.